Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு மார்க்கெட்டில் நடந்த சில முக்கியமான அப்டேட்டை நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ், மகேந்திரா அண்ட் மகேந்திரா பங்குகள், இந்த பங்குகள்லாம் ஒரு பெரும் சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அடுத்ததா ஆர்விஎன்எல் பங்கு பிஎஸ்என்எல் உடன் ஒரு கூட்டணி வந்து அமைச்சிருக்காங்க. இதனால அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்து கிடைச்சிருக்கு. இருந்தாலும் ஆர்விஎன்எல் ஸ்டாக்கு இன்னைக்கு ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் மேலே டவுன்ஃபால் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அடுத்ததா அலுமினியத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்கு. இந்த காரணத்தினால அலுமினியம் சார்ந்த பங்குகள் ஹிண்டால்கோ, வேதாந்தா, நால்கோ இந்த பங்குகள்லாம் இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு ஒரு அதிரடியான ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. அதுக்கடுத்ததா பந்தன் பேங்கோட பங்கு விலை இன்னைக்கு ஒரே நாளில் அஞ்சு பர்சன்டேஜ் அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இந்த செய்திகளை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா Nifty fifty down. Market close ஆக போது கிட்டத்தட்ட zero point five one percentage வரைக்கும் டவுன்ஃபால் ஆகிருக்கு. க்ளோஸ் ஆகும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி சென்செக்ஸும் எழுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினோரு புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிஃப்டி பேங்க்கு, நிஃப்டி ஐடியும் இன்னைக்கு இப்போ டவுன்ஃபால் ஆகிருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சி ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாளாக ஒரு நல்ல ஏற்றத்தில் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு minus zero point four three percentage வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து பொறுமை. அந்த பொறுமை இருந்தால் தான் ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வந்து தொடர்ந்து வந்து பயணிக்க முடியும். இந்தியாவில் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான விதிமுறைகளை தளர்த்த மத்திய அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியானோன்னு பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி டாடா மோட்டார்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் டவுனு. மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மகேந்திரா அண்ட் மகேந்திரா ஷேரும் இன்னைக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வரைக்கும் டவுனு. மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, யூஎஸ் டாலர் நாற்பதாயிரக்கும் அதிகமான விலையுள்ள கார்களை மின்சார வாகனங்களுக்கான அடிப்படை சுங்க வரி பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் வேளாண்மை உள்கட்டமைப்பு மேம்பாட்டு வரியிலும் கூடுதலாக நாற்பது சதவீதம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது இல்லாமல் பத்து சதவீதம் சமூக நல கூடுதல் கட்டணமும் விலக்கு வந்து அளிக்கப்பட்டிருக்காங்க. இதன் விளைவாக தான் இந்த விலையை விட அதிகமாக மின்சார வாகனங்களுக்கு நூற்றி பத்து சதவீதம் வந்து இறக்குமதி வரி வந்து விதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது யூஎஸ் டாலர் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமான விலையில் சேல் ப்ரைஸ் உள்ள கார்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இறக்குமதி வரியாக நூற்றி பத்து சதவீதம் வந்து விதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த காரணத்தினால தான் டாடா மோட்டார்ஸ், மகேந்திரா அண்ட் மகேந்திரா ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் அடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பந்தன் பேங்கோட பங்கு விலை இன்னைக்கு ஒரே நாளில் அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனம் கடந்த ஒரு ஆறு மாதமாகவே ஒரு நெகட்டிவ் பாதையில் தான் போயிட்டுருக்கு. இன்னைக்கு இந்த பங்கு மட்டும் ஒரே நாளில் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னா, சிஎல்எஸ்ஏ தரப்பில் இந்த பங்கிற்கு டார்கெட்டாக இரநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் போகலான்னு ஒரு அப்கிரேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஆர்விஎன்எல் பங்கு பிஎஸ்என்எல் உடன் கூட்டணி சேர்ந்து ஒரு ஆர்டர் வந்து கைப்பற்றிருக்காங்க. இருந்தாலும் இந்த ஸ்டாக்கு இன்னைக்கு ஒரு மூணே முக்கால் பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன்ஃபால் ஆயிருக்கு. அதாவது மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது minus three point four two percentage வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூவேஷனில் இருக்குது. அதனால இந்த ஸ்டாக்கை புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போதைக்கு வாங்க வேணாம் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வச்சுருக்கவங்க வேணால் ஹோல்ட் பண்ணுங்க. ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்ய அலுமினியத்துக்கு இறக்குமதி தடை வந்து விதித்தாங்க. இந்த காரணத்தினால கடந்த வாரத்தில் அலுமினியத்தோட விலை பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயர்ந்துட்டு வருது. இதனால டன்னுக்கு யூஎஸ் டாலர் ரெண்டாயிரத்தி எழுநூறு என்ற நிலையை இன்னைக்கு வந்து அடைந்திருக்கு. இதனால ரஷ்யாவில் அலுமினியத்தில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறதுனால ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான விநியோக வாய்ப்புகள் இந்தியாவுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதை அடுத்து ஹிண்டால்கோ, லால்கோ, வேதாந்தா போன்ற பங்குகள் இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு ஒரு அதிரடியான ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஹிண்டால்கோ ஷேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு two point zero nine percentage வரைக்கும் கெயின். அதே மாதிரி லால்கோ, நேஷ்னல் அலுமினியம் கம்பெனி லிமிடெடும் three point three five percentage வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஸ்டாக்லாம் தொடர்ந்து வந்து இன்னும் வந்து ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த ஸ்டாக்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஓனாவோ இல்லை உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையும் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.